ரியல் லைஃப்பில் இந்த உலகத்தையே ஆச்சரியப்படுத்துகிற விதமாக ஒரு magician பண்ண ரெண்டு மேஜிக்கை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Xavier அப்படிங்கிற இந்த ஒரு நபரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட உதவியால் ஒரு ஸ்கேட்டிங் போர்டு மேலே நிற்பார். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே அந்த மனுஷன் எந்த ஒரு பேலன்ஸுமே இல்லாமல் வானத்தில் பறக்க ஆரம்பிப்பார். இந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். இவர் பண்ண இந்த ஒரு magic உங்களை ஆச்சரியப்படுத்திருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க. இவர் பண்ண இன்னொரு மேஜிக்கை பார்த்தா எல்லாருமே ஷாக் ஆயிடுவீங்க. அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல. காரணம், இவரோட பாடியை ரெண்டு துண்டா கட் பண்ணி அதை வேற வேற இடத்துல வச்சு ரியாக்ட் பண்ணுவார். அதை நீங்களே பாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை